அதான் ஆத்மலிங்கம்னு சொன்னேன். ஆத்மலிங்க வழிபாடு, அதுக்கு மேல ஒரு வழிபாடு கிடையாது. ஏன் மற்ற வழிபாடெல்லாம் தவறா என்ன, அதெல்லாம் நான் சொல்றதுக்கு தயார் இல்லை. ஏன்னா இந்த வழிபாடு பிறப்பறுக்கும் வழிபாடு, அவ்வளவுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். மற்ற வழிபாடு உலகியல் ஆசாபாசங்களுக்காக கோயில் கோயிலா திரிஞ்சு மக்கள் வழிபடுகிறாருங்க. அதை வந்து ஐயா திரு அருள் நூல்ல கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பர் சண்டாளர் என்று சொன்னார். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கோயில்ல காண்பதுதான் தெய்வம்னு நினைக்காத. கண்ட கோயில், கோயில்ல காண்பது, கோயில்ல ஒரு சிலை வச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் தெய்வம்னு நினைக்காத. உன்னை சுற்றி இருக்கிறது தெய்வம், உன்னை சுற்றி இருக்கிற மக்களெல்லாம் தெய்வம் தான். எல்லாரும் அந்த பரமாத்மாவினுடைய அம்சம், எல்லா உயிர்களும் பரமாத்மாவினுடைய அம்சம். ஆகையினால எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காதே, அதுதான் வழிபாடு. எந்த உயிரையும் இம்சைப்படுத்தாதே, யாருடைய மனதையும் வேதனைப்படுத்தாதே, அதர்மத்தை செய்யாதே, எப்பொழுதும் தர்மத்தையே காத்து நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுவதுதான் இந்த வழிபாடு. ஆக.